Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்கக்கூடியது ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ். வரக்கூடிய 2025க்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் ஃபாலிங் கமெட் அப்படிங்கிற கிளாசிபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, medium valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் பெரிஷ்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா 5150ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல 4233ங்கிற லெவல்ல ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ஃபண்டமெண்டலா ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்றாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் ஜீரோ. ஆனா பிஇ அண்ட் பிபிஏ பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். ஆனா சப்சிக்வெண்டா இவங்களுடைய கேஷ் ஃப்ளோவும் சரி, இபிஎஸ் உடைய டிடிஎம்மும் சரி, க்ரோத் ஆஸ்பெக்ட்லயே இருக்கு அப்படின்னு சொன்னாக்க இந்த இடத்த பத்தி கவலைப்பட மாட்டாங்க. அப்பைக்கப்ப ஒரு சைக்கிள் கரெக்ஷன் வந்துட்டு மேலே ஏத்தினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. நம்ம ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் வந்து ஒன் இயர் பீட்டா வந்து பார்த்தோம்னா 1.63 வருது. ஹை வாலட்டாலிட்டியில இருக்கு. லாஸ்ட் இயர் ஒன் இயர் ரிட்டர்ன் வந்து ரிலேட்டிவ் ரிட்டர்ன் வந்து 41% கொடுத்துருக்குறாங்க. அதையும் நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல 15 அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. 14 பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, ஒருத்தர் செல் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ ஆனுவல் அனாலிசிஸ்ங்கிறதுனால இவனுடைய கேஷ் ஃப்ளோ நம்ம பார்த்துருவோம். கேஷ் ஃப்ளோ வந்து இந்த வருஷம், அதாவது 2024 மார்ச் ரிப்போர்ட் பிரகாரம், ஆனுவல் ரிப்போர்ட் பிரகாரம் 186 ரூபா வந்து கேஷ் வந்து மைனஸ்க்கு போயிருக்கு. இது வந்து லாஸ்ட் இயர் கம்பேர் பண்ணும்போது நெட் கேஷ் ஃப்ளோடைய க்ரோத் 113.6% மைனஸ்ல போயிருக்கு. அதே மாதிரி ஆப்ரேட்டிங் கேஷ் ஃப்ளோவும் பார்த்தோம்னா மைனஸ் 6.9க்கு இருக்கு. அப்படின்னு சொன்னா அவங்க வந்து 6.9 ப்ரீவியஸ் இயரை காட்டிலும் கம்மியா எடுத்திருக்கிறாங்க. அப்படிங்கும்போது இங்க வந்து இவன் 8,222 கோடி ரூபாய் பாசிட்டிவா தான் வச்சிருக்கிறான். எங்க நிறைய செலவாகுதுன்னா கேஷ் ஃப்ரம் இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டிஸ்ல நிறைய செலவாகுது. ஸோ இப்போ இப்படி இருக்கக்கூடிய இந்த கம்பெனியோட பேலன்ஸ் ஷீட் எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான், ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட் வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. ஆனுவல் அனாலிசிஸ் பார்க்கும்போது 2023 கம்பேர் பண்ணும்போது 30% நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ 12.9% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இவனுடைய ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் 30 இருக்கு, எபிடா வந்து 36 இருக்கு, நெட் ப்ராஃபிட் 24.9 இருக்கு. அதாவது நெட் ப்ராஃபிட் மார்ஜின் 24.99 இருக்கு. ஸோ இப்போ இது எல்லாமே ஹை ரேட்ல இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து இந்த இடத்துல புரிதலுக்குள்ள கொண்டு வரோம். ஸோ இப்போ இது வந்து இவங்களுடைய ரேட் எல்லாமே நல்லா இருக்கு, மார்ஜின் எல்லாமே நல்லா இருக்கு. அதே சமயத்துல இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா 114ன்னு ஆனுவலைஸ்டா 2024 மார்ச்சுக்கு வந்து 114ங்கிற லெவல்ல குறைஞ்சு போச்சு.
இப்போ இது லாஸ்ட் இயரை கம்பேர் பண்ணும்போது நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 60 ரூபாய்க்கு கிட்டக்க குறைஞ்சு போயிருக்கு. இதை நம்ம வந்து இந்த இடத்துல இந்த வருஷம் மாத்திரம் தான் குறைஞ்சிருக்கா, இல்ல சப்சிக்வெண்டா வந்து குறைய போகுதா அப்படிங்கிறது நம்ம வந்து அசஸ் பண்ணணும். ஸோ இப்போ கரண்டா வந்து இபிஎஸ் உடைய பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு பாக்குறதுக்கு முன்னாடி இபிஎஸ் உடைய எஸ்டிமேஷன் என்ன சொல்றாங்கன்னா, இந்த சப்சிக்வெண்டா 2025க்கும் ஒரு 5.5% கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. அப்படி 5.5% கம்மியாகிறதுக்கு வாய்ப்பா இருக்கு அப்படின்னு சொன்னா 107ன்னு ஆவரேஜ் எஸ்டிமேஷனாகவும் ஹை எஸ்டிமேஷன் 136ஆகவும் இருக்கு. 107 வந்தது அப்படின்னு சொன்னாக்க சப்சிக்வெண்டா இது கரெக்ஷன் இறங்குறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். சரி, இப்ப இவன் வந்து 2024க்கு ஏத்தி முடிச்சிட்டான். 2025க்கு என்ன மேக்சிமம் வருமோ அந்த வரைக்கும் ஏத்தி முடிச்சுட்டா. இப்ப நிறைய கரெக்ஷனுக்குள்ள நடுவுல போகிறது தான். இப்ப 2026க்கு என்ன வரும்னு எஸ்டிமேஷன் பார்த்தோம்னா அது ஜூன் மாசத்துக்கு பிறகு அதை ஏத்திக்கிட்டு இருப்பாங்க. அப்ப 2026க்கு ஆவரேஜ் எஸ்டிமேஷனே 130 வருது. ஆவரேஜ் எஸ்டிமேஷன் 130 வருது அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட இப்ப இருக்கக்கூடிய இந்த வருஷம், அதாவது இந்த ரெண்டு குவார்டர்ல எடுத்த இந்த இதுல வந்து இருக்கக்கூடிய ஹை லெவல்ஸ் தான் அதுல இருக்கு. அதே மாதிரி ஹை எஸ்டிமேஷன் 154 அப்படிங்கிற லெவல்ல இருக்கு. ஸோ இப்போ இதுல எங்க ஃபிட் ஆகுதோ அதுக்கு ஏற்ற மாதிரி போகும். நமக்கு வந்து இப்போ ஆவரேஜ் எஸ்டிமேஷன்ல என்ன வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். இப்போ இந்த கரண்ட் இயர் பெர்ஃபார்மன்சஸ், இப்போ வந்து இபிஎஸ் கரண்டா என்ன பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம குவார்டர்லியில தான் அசஸ்மெண்ட்ல தான் பார்க்க முடியும். இப்போ இவன் வந்து குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் எப்படி பண்ணியிருக்கிறான்னு பார்ப்போம். இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது, அதாவது செப்டம்பர் 2024 செப்டம்பர் 2023 கம்பேர் பண்ணும்போது 22% நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவன்யூ 6.8% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to Q நம்ம நேர நெட் ப்ராஃபிட் வந்தோம் அப்படின்னு சொன்னோம்னா Q to Q நம்ம நெட் ப்ராஃபிட் பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு 100 கோடி ரூபாய் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே நாள் அதே டயத்துல இபிஎஸ் உடைய லெவலும் 22.6ன்னு ஒரு ரூபா கூடி 22.6ங்கிற லெவல்ல இருக்கு. அப்ப இவன் வந்து என்ன பண்றான், மார்ச் குவார்டர்ல ஹையா எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லா கரெக்ஷன் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கிறான். அதே தான் அவனோட பிஹேவியர். ஆனா அதுக்கு முன்னாடி பிஹேவியர்லி மார்ச் குவார்டர்ல ஹையா எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லா சொதப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரிதான் 2022ல 92, அதுக்கப்புறம் 18, 36, 34, 2023ல 84, 24, 18, 18ன்னு எடுத்து வச்சிருக்கிறான். 2024ல 64ன்னு போட்டுட்டு 21, 22ங்கிற லெவல்ல மெயின்டைன் ஆயிட்டு இருக்கிறான். இப்ப இந்த இடத்துல இவன் 64ன்னு எடுத்ததுனால தான் இபிஎஸ் ஓட டிடிஎம் இன்னமும் வந்து அப் ட்ரெண்ட்ல, அதாவது க்ரோத் ட்ரெண்ட்ல இருக்கு. இந்த இடத்துல 64 எடுக்காம இதே 23 அப்படின்னு எடுத்துட்டு இருந்தான்னா சொதப்பிடும். ஸோ இப்ப அடுத்த குவார்டருக்கு வந்து என்ன ஆகும், இபிஎஸ் ஓட டிடிஎம் கால்குலேட் பண்ணும்போது எக்ஸிட் வந்து 18.9 எக்ஸிட் ஆகுது. அப்ப இன்னும் என்ன வரப்போகுது, இதோட ஆவரேஜ் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா இது ஹையா காட்டும். ஏன்னா இந்த இடத்துல 64 இருக்கிறதுனால. ஸோ இப்போ எனிவே எக்ஸிட் வந்து 18, 9 வந்து மெயின்டைன் பண்ணாதான் 127ங்கிற லெவல்ல இருக்கும். 18.9 அவங்க மெயின்டைன் பண்ணல அப்படின்னு சொன்னாக்க, கீழே இதே மாதிரி 18க்கு கீழே எல்லாம் எடுத்தாங்க அப்படின்னு சொன்னாக்க இது வந்து குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்ப பெரிய லெவல்ல கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்படி இருக்கக்கூடிய இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 0.74% இறக்கி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து 0.17% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. நம்ம இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டிருக்கிறோம். இப்ப இருக்கக்கூடிய கரண்டா நமக்கு இருக்கக்கூடிய இபிஎஸ் உடைய டிடிஎம் ஓட ரேஞ்ச் வந்து பார்த்தோம்னா 1847ல இருந்து 5611. நெக்ஸ்ட் ப்ரொஜெக்ஷன் வந்து 140ன்னு வருது. ஆனா 140 வருமாங்கிறது நமக்கு சந்தேகம். அதனால நான் வந்து 110க்கு தான் நான் வந்து அடுத்த இதை வந்து நான் இதை வந்து ஸ்கோர்ஸ் எல்லாம் நான் மார்க் பண்ண போறோம். அந்த வகையில பார்த்தோம்னா 1747ல இருந்து 5400ங்கிற லெவலுக்கு தான் நம்ம வந்து மாத்த போறோம். சரி, இப்ப இதை பிளாஸ்ட் பண்ணி உடைச்சு போச்சு அப்படின்னு சொன்னாக்க நமக்கு வந்து 6400க்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. பிளாஸ்ட் பண்ணி உடைச்சு போச்சுன்னா அதை மார்க் பண்ணிக்குவோம். அது அடுத்த வருஷத்துக்கும் உடைச்சு மேல போகுது அப்படின்னு சொன்னாக்க நம்ம வந்து மார்க் பண்ணிக்குவோம், பார்த்துக்கலாம். ஸோ இப்போ இந்த மாதிரியான சூழல்ல இதுல இருக்கக்கூடிய பிரைஸ் ரேஞ்ச் நம்ம நார்மல் மூவ்மெண்ட்ல இதோடைய பிரைஸ் ரேஞ்சு 1636ல இருந்து 2300 வரைக்குமான வாய்ப்புகள் இருக்கு. இது நார்மல் இதுல, இது வந்து எக்ஸ்போனன்ஷியல். ஸோ இப்போ இந்த இதுல கிடைச்சிருக்கக்கூடிய பிரைஸ் இது எல்லாத்தையுமே தூக்கி நம்ம சார்ட்ல ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறோம். சார்ட்ல நமக்கு கிடைக்கக்கூடியது 5400ல இருந்தா நம்ம இந்த தடவை எடுக்க போறோம்னு சொல்லியிருக்கிறோம். ஸோ 5400 இது வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 4130ல இருந்து 5400ங்கிறது இது ஒரு ஜோன். இதுதான் R4 zone கூட வச்சுக்கலாம். R4 zone கூட வச்சுக்கலாம். R4ல வந்து பார்த்தோம்னா 4130ல இருந்து 5400. இப்ப இவன் இந்த ஜோனுக்குள்ளதான் சுத்திக்கிட்டு இருக்கிறான். இவன் கீழே உடைச்சான் அப்படின்னு சொன்னாக்க சப்போர்ட் 1 3405ல இருந்து 3756, ரிவர்ஸ்ல போட்டுக்கலாம். 3756ல இருந்து 3405ங்கிற லெவலுக்கு இது சப்போர்ட் வந்து 1 எடுக்கலாம். அதையும் உடைச்சு கீழே போறான் அப்படின்னு சொன்னாக்க 3077ல இருந்து 2770. சப்போர்ட் 3ன்னு எடுத்தோம்னா 2485ல இருந்து 2220க்கான வாய்ப்புகள் இருக்கு. எனக்கு என்னமோ இது வந்து டிராஸ்டிக்கா இறங்குச்சு அப்படின்னு சொன்னா 1975க்கு கீழே இறங்கும். அப்படி கீழே இறங்குச்சுன்னா 1600க்கு சப்போர்ட் எடுக்கணும். இல்ல இதுக்குள்ளதான் கரெக்ஷன் அப்படின்னு சொன்னாக்க சப்போர்ட் 2ஓ சப்போர்ட் 3யோ, சாரி ஆமா சப்போர்ட் 2ஓ சப்போர்ட் 3க்கோ வந்து ட்ரெண்ட் ரிவர்சல் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அப்போ இந்த இடத்துல வந்து எகைன் திருப்பி சப்போர்ட் பாயிண்ட் பார்த்தோம்னா 3756ல இருந்து 3405. அதுக்கப்புறம் இப்போ வந்து செகண்ட் சப்போர்ட் பார்த்தோம்னா 3077ல இருந்து 2770. தேர்ட் சப்போர்ட் 2485ல இருந்து 2220. ஃபோர்த் சப்போர்ட்டுங்கிறது 1975ல இருந்து 1747. இதுக்கு கீழே இறங்குச்சுன்னா 1600க்கு வரும். நான் அது மார்க் பண்ணல.
இப்ப இவன் வந்து மேல வந்து ஏறுறான் அப்படின்னு சொன்னாக்க 5400 5600ங்கிற பாயிண்ட்டை உடைக்கும் போது நமக்கு வந்து அடுத்த ஸ்டெப்பான ஸ்கோப்புங்கிறது 6400. இது வந்து பிளாஸ்ட் ஆனால் மாத்திரம் தானே தவிர்த்து இல்லாட்டி 5400க்குள்ளேயே சுத்தினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.